ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம Srigokulam சேனலில் குரோதி வருடம் ஆவணி மாதம் துலா ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் இந்த மாதம் இருக்கக்கூடிய நவகிரகங்கள் பொசிஷனுக்கு தகுந்த மாதிரியான பலன்கள் நமக்கு தரப்போகிறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஆவணி மாதம் அப்படிங்கிறது ஆகஸ்ட் 17ஆம் தேதி அன்றைக்கி ஆரம்பிக்குது. செப்டம்பர் 16ஆம் தேதி வரைக்கும் இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது இருந்துட்டு வருது. இந்த மாதத்துடைய கிரக நிலைமைகள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மேஷம் ரிஷபத்தில் வந்து குரு பகவான், ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு செவ்வாய் மாறுறாரு ஆகஸ்ட் 27. கடகத்தில் புதன் இருக்கார். கடகத்துலேருந்து சிம்மத்துக்கு செப்டம்பர் 1ஆம் தேதி புதன் மாறுறாரு. சிம்மத்தில் வந்து சூரியன். ஸோ அதனால் இது வந்து சிம்ம மாதமாக பார்க்கப்படுது. அடுத்தது சுக்கிரன் வந்து சிம்மத்திலிருந்து கன்னிக்கு மாறுறாரு ஆகஸ்ட் 28ஆம் தேதி. கன்னியில் கேது, கும்பத்தில் சனீஸ்வரர், மீனத்தில் ராகு. ஸோ இதுதான் வந்து இந்த மாதத்துடைய கிரக நிலைமைகள். இப்போ பொதுவான பலன் என்ன அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, கரெக்டாக 11ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் உங்களுடைய 11ஆம் வீட்டுக்கே வராரு அப்படின்றதுனால 11ஆம் வீடு அப்படிங்கிறது லாபஸ்தானமாக பார்க்கப்படுது. ஸோ அந்த 11ஆம் வீட்டுக்கே அந்த அதிபதி வராரு அப்படின்றதுனால இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஃபேவரபுளான ஒரு மாதமாக பார்க்கப்படுது. அடுத்தது லாபஸ்தானத்தில் லாபஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் வராரு அப்படின்றதுனால உங்களுடைய தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றமாக இருக்கும். அதாவது 10ஆம் வீட்டிலேருந்து 11க்கு அவர் வராரு. ஸோ 10ங்கிறது தொழில் ஸ்தானம். ஸோ தொழிலிருந்து ஒரு பெரிய வருமானத்தை வந்து இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு எடுத்து கொடுப்பாரு சூரிய பகவான். ஸோ அதாவது நீங்கள் பண்ணக்கூடிய வேலை மூலியமாக உங்களுக்கு வந்து பணம் அப்படிங்கிறது வரும். அதாவது நெகட்டிவாகவும் வரும், பாசிட்டிவாகவும் வரும் அப்படிங்கிறது ரெண்டு வே அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அதில் நான் இப்போ சொல்கிறது வந்து பாசிட்டிவாக வரக்கூடிய பணம் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப அதீதமான பண வரவை இந்த மாதம் அப்படிங்கிறது சூரிய பகவான் கொடுப்பாரு. நெகட்டிவாக பணம் வருது அப்படின்னா அது தயவு செஞ்சு தானமாக கன்வெர்ட் பண்ணிவிடுங்க, நீங்கள் கையில் வச்சுக்காதீங்க. ஏன்னா நெகட்டிவாகவும் உங்களுக்கு இந்த மாதம் பணம் அப்படிங்கிறது வரும். ஸோ அது வந்து கொஞ்சம் உங்களுக்கு ப்ராப்ளமேட்டிக்காக இருக்கும். எதனால் அப்படின்னா கரெக்டாக புத பகவான் வந்து சேர்றாரு. புதன் அப்படிங்கிறவர் உங்களுடைய ஜாதகத்தில் 12ஆம் அதிபதி. 12ங்கிறது விரயஸ்தானம். ஸோ விரயஸ்தானாதிபதி கரெக்டாக 11ல் சூரிய பகவான் கூட சேர்றாரு அப்படின்றதுனால அது அப்படியே நெகட்டிவாக போகிறதுக்கு நிறையா பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ இதுதான் வந்து பொது பலன் அப்படிங்கிறது. ஸோ ஃபஸ்ட்டு மாணவர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்துடலாம். 5ஆம் அதிபதி சனீஸ்வரர் 5ஆம் வீட்டில் இருக்கார். ஸோ சூரிய பகவான் 7ஆம் பார்வையாக உங்களுடைய 5ஆம் வீட்டை பார்க்குறாரு அப்படின்றதுனால உங்களுடைய படிப்பில் ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் அப்படிங்கிறது இருக்கும். ஏம் செட் பண்ணுவீங்க. ஒரு சுறுசுறுப்பு தன்மை அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகரிக்கும். பொதுவாக சுறுசுறுப்பாக இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை. நிறையா பேர் இப்போ படிக்கிற வயசில் ரொம்ப லேசினஸாக இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு புது புது எண்ணங்கள் அப்படிங்கிறது தோண ஆரம்பிக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு என்ன பண்ணலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டை வந்து அவங்க கொண்டு வரக்கூடிய ஒரு மாதமாக படிக்கிறவங்களுக்கு, படிக்கிற பசங்களுக்கு ஸ்கூலாக இருக்கலாம், காலேஜாக இருக்கலாம், இவங்களுக்கு வந்து அந்த மாதிரியான சுச்சுவேஷன் அப்படிங்கிறது க்ரியேட் ஆகும். ஸோ அடுத்தது வேலைகள், வேலை பார்க்குறவங்களுக்கு, பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு, ஸோ இவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் அப்படிங்கிறது உங்களுக்கு 6, 8, 12 வரும்போது மட்டும் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் பொதுவாக. பட் ஆனால் இந்த மாதம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ஃபேவரபுளாக தான் இருக்குது. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி அந்த 10ஆம் வீட்டிலிருந்து 11ஆம் வீட்டுக்கு சூரிய பகவான் வராரு. கரெக்டாக 10ஆம் வீட்டில் வந்து 9ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய புத பகவான் வந்து இவ்வளோ நாள் இருந்துட்டு வந்திருக்காரு. ஸோ உங்களுடைய ஆவணி மாதத்தில் ஃபஸ்ட் ஆஃப் அப்படிங்கிறது உங்களுடைய ப்ரொஃபஷ்னலில் நிறையா ஆக்டிவிட்டீஸ் நடக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். நிறையா பேசுவீங்க, பேச்சினால நிறையா நல்ல விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து சேரும். ஸோ இது ஒன்று. அடுத்தது உங்களுடைய 2ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய, அதாவது லாபஸ்தானம் செவ்வாய் வந்து 27ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் 8ல் இருந்துட்டு வராரு. அன்ஃபேவரபுளான ஒரு நாளாக இருக்குது. அந்த 27ஆம் தேதிக்கு அப்புறமா செவ்வாய் 9ஆம் வீட்டுக்கு மாறுறாரு அப்படின்றதுனால 2ஆம் வீடாம் அதிபதி 7ஆம் வீட்டுக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் 9ஆம் வீட்டுக்கு போகும்போது, அதாவது திரிகோணத்துக்கு போகிறார் அவர். ஸோ அப்படி போகும்போது அந்த லாபம் அப்படிங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் அதீதமான முறையில் இருக்கப்படும். உங்களுடைய வேலையில் ஒரு நல்ல சம்பாத்தியம் அப்படிங்கிறது இருக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது வேலையை தரக்கூடிய ஒரு மாதமாக வந்து அமைச்சு தரப்படும். அடுத்தது வந்து பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா அதே தான், அதிகத்தனமான லாபங்களை நீங்கள் வந்து சம்பாதிப்பீங்க. அதுவும் மெயினாக வந்து இந்த லிக்விட் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதம் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவலில் ஒரு பண வரவை எடுத்து கொடுக்கும். ஓகே, அடுத்தது திருமணம். ஸோ உங்களுடைய 7ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இந்த ஆகஸ்ட் 27ஆம் தேதி அன்றைக்கி மாறுறாரு. கரெக்டாக 8ஆம் வீட்டிலேருந்து 9ஆம் வீட்டுக்கு மாறுறாருன்றதுனால கல்யாணம் அப்படிங்கிற ஒரு பேச்சுவார்த்தை உங்களுக்கு நடக்கும். நீங்கள் லவ் பொதுவாக உங்கள் மேக்ஸிமம் உங்கள் எல்லாருக்குமே வந்து லவ் மேரேஜ் நடக்கக்கூடிய ஒரு அம்சம் தான். எதனாலலாம் கரெக்டாக 7ஆம் அதிபதியாகவோ இல்லை 7ஆம் வீட்லையோ செவ்வாயோ சுக்கிரனோ இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு மேக்ஸிமம் வந்து லவ் மேரேஜ் தான் நடக்கும் அப்படின்ற மாதிரி ஜோதிட சாஸ்திரம் வந்து இருக்கப்படுது. இதில் நிறையா கணிக்கம் அப்படிங்கிறது இருக்குது, கணிதம் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ பொதுவாக உங்களுக்கு லவ் மேரேஜ் அப்படிங்கிறது செட் ஆகும். நீங்கள் லவ் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அது வீட்டில் இவ்வளோ நாள் சொல்லாமல் இருந்திருப்பீங்க, இல்லை சொல்லி அது பிரச்சனையில் இருந்துகிட்டு இருக்கும். இந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸ் எல்லாமே சரியாகி அவங்களே நீங்கள் கல்யாணம் பண்ணக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வந்து இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். கல்யாண பேச்சுவார்த்தைகள் அப்படிங்கிறத ஆரம்பிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு பார்க்கப்படுது. ஸோ அடுத்தது குழந்தை இல்லாதவங்களுக்கு இந்த மாதம் வந்து குழந்தை நீக்கும். எப்படி பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் அவருடைய 7ஆம் பார்வையாக உங்களோட 5ஆம் வீட்டை பார்க்குறாரு. உங்களுடைய 5ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனீஸ்வரர் 5ஆம் வீட்டில் இருக்கார். ஸோ உங்களுக்கு இப்போதைக்கு ஒரு நல்ல ஒரு ஃபேவரபுளான ஒரு விஷயமாக தான் இதை வந்து பார்க்கப்படுது. ஸோ உங்களோட 5ஆம் அதிபதியை சுபகிரக பார்க்குறாரு, 5ஆம் அதிபதி 5ஆம் வீட்டில் இருக்கார் அப்படின்ற ஒரு பர்பஸே போதும் குழந்தை அப்படிங்கிறது நிற்க. பட் ஆனால் உங்களுடைய பர்சனல் ஹாரஸ்கோப்பில், அதாவது சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைமைக்கு தகுந்த மாதிரியான பலன் அப்படிங்கிறது தான் நமக்கு நடக்கும். இப்போ நான் சொல்கிறது எல்லாமே வந்து பொது பலன். அதுக்குரிய ஆப்பர்ச்சுனிட்டியும் இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அடுத்தது வந்து இந்த மாதம் ஏதாவது உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆமாம், ஒரு சின்ன பிரச்சனை அப்படிங்கிறது இருக்குது. என்னென்னா, உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் கரெக்டாக இந்த ஆகஸ்ட் 27ஆம் தேதி 11ஆம் வீட்டிலேருந்து 12ஆம் வீட்டுக்கு பயிற்சி ஆகிறாரு. ஸோ 12ஆம் வீடு அப்படிங்கிறது விரயஸ்தானமாக பார்க்கப்படுது. ஸோ அது வந்து நெகட்டிவாக செலவாகாத மாதிரி பார்த்துக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. இப்போது ஹாஸ்பிட்டலுக்கு போகாத மாதிரி, இல்லை யார்கிட்டையும் ஏமாறாத மாதிரி, ஸோ இந்த மாதிரியான சுச்சுவேஷன்லாம் க்ரியேட் ஆகும். ஹாஸ்பிட்டல் போய் அங்கே செலவு வைக்கிற மாதிரியான சுச்சுவேஷன் வரும், யார்கிட்டயாவது ஏமாறுற மாதிரியான சுச்சுவேஷன் வரும். ஸோ இந்த மாதம் வந்து ரொம்ப உஷாராக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த பண விஷயத்தில் இருக்குது. ஸோ இதுதான் வந்து இந்த ஆவணி மாதத்தில் துலா ராசிக்கான ஒரு பலன். ஸோ அடுத்தது வந்து நம்ம விருச்சிக ராசி பலனில் நம்ம வந்து சந்திக்கலாம். நன்றி, நமஸ்காரம்.